என்ன பண்றீங்கம்மா?
அம்மா வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லை, அதனால வர்ணியாவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடம், அப்புறம் கையில் அந்த சைடு ரெண்டு கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து சார்ட் பேப்பர் வச்சு கலரிங் பண்ணி ரெடி பண்ணுறேன்.
இந்த பூவெல்லாம் ஏதுமா?
இந்த பூ
இதெல்லாம் வந்து நம்ம கிளிப்பு வாங்கியிருப்போம்ல தலையில குத்துறதுக்கு, அந்த கிளிப்ல வந்து இதெல்லாம் இருக்கும். ஸோ அப்புறம் அந்த கிளிப்பு உடஞ்சு போகும், இல்லைன்னா அந்த பூ மட்டும் தனியாக ஸ்டிக்கரை விட்டு எடுத்துட்டு வந்துடும். அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அப்பெல்லாம் அந்த பூவை எடுத்து பத்திரமா வச்சிருந்தேன், அழகா இருக்குதுன்னு. அது இப்போ யூஸ் ஆகுது.
சாக்லேட் வரைஞ்சிருக்கிறீங்களா?
ஆமா, சார்ட் பேப்பரு.
இந்த பிள்ளை
இதெல்லாம் கலரிங் கிச்சு. இதில் வந்து இது ஒன்று மட்டும்தான் இந்த பூ கிளிப்பில் உள்ளது. இது ஒன்று கிரீடம் வந்து கையில் மாட்டுறது, இதுவும் இந்த கிளிப்பில் உள்ளது. மீதி எல்லாமே கலரிங்கு சார்ட்டு தான்.
ஓகே, இது
அப்புறம் இப்படி பின்னாடி ஒரு கயிறு மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்படி இப்படி கையில் கட்டிக்கலாம். இப்படி கண்ணு கை கண்ணு இந்த இப்படி கையில் கட்டிக்கலாம்.
ஓகே.
அதுக்காக வந்து இப்படியே தலையில் வச்சுக்கலாம்.
சரி, அப்போ
இப்படி இப்படி தலையில் வச்சுக்கலாம்.
ஸ்கூல் ஸ்கூல் இந்த ஸ்கூல். ஓகே, காலையில் வரைஞ்சிட்டு முழுசா
காலையில் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஓகே, பாய்.
பாய்.
ஆ, நீங்கள் ரெண்டு பேருமே வாங்க.
ஆப்பிள் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க வர்ணியாக்கா. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா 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 கிளாப் பண்ணுங்க. வந்துருச்சு பாருங்க. சூ சூர்யா வர்றானா? அங்க பாரு, சூர்யா வந்தான் பாரு. சூர்யா இங்க, சூர்யா வந்தான் பாரு. சூர்யா.
சரி, பேபி பேபி, ஹாய். ஆ, உங்கள் பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணா.
ஆ, பாப்பா பேர் என்ன? ராதையா?
இங்க இங்க சூர்யா பாரு. சூர்யா வந்தான் பாரு.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆனா நாங்க
ஆ சரி, இங்கே பக்கத்தில் நில்லுங்க. இங்கே நில்லு.
சூர்யா சூர்யா.
ஆ, அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருப்போம், ஃப்ரெண்டா இருப்போம்.
ஆ, ஓகே.
சூர்யா.
Thank
Surya கூப்பிடு, சூர்யா கூப்பிடு. கையை விட்டு விட்டு இழுக்கிறாரா? சூர்யா கூப்பிடு, அப்பா கூப்பிடு. அப்பா பாரு, அப்பா என்ன பண்றாரு?
ஃப்ரெண்டா இருக்கும்போது ஒட்டுக்கா நாங்க ஒட்டுக்கா விளையாடுவோம். ஆனா சண்டை போட மாட்டோம். ஆனா நாங்க ஒட்டுக்கா சந்தோஷமா விளையாடுவோம்.
அப்பா கூப்பிடு. அப்பா.
நீங்கெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நாங்க சந்தோஷமா விளையாண்டுட்டு நாங்களே
இந்தா நில்லுப்பா, நில்லுப்பா. தனியா நில்லு.
ஓகே ஓகே, ஆ சரி நில்லுங்க. ஆ, வெரி குட். ஆ பாபா கலை.
இங்க இரு. அப்பா. சூர்யா வரான் பாரு.
ம், ஓகே, போதுமா?
அப்பா போன் வச்சிருக்காரு பாரு.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணா.
ம், நீங்கள் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஸ்லோகன்.
சொல்லுங்க.
உன் கடமை செய், அதற்கு உண்டான உன்னை பலன் உன்னை வந்தடையும்.
பலன்.
பலன் உன்னை வந்தடையும்.
ம்.
நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும்.
Happy Krishna Jayanthi.
Happy Krishna Jayanthi.
Thank you.
Thank you.